ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை பிரிந்து சென்ற உன்னுடைய துணை ஒருவருடன் கட்டுப்பாட்டில் இருந்து அடிமையாகி இருந்தார். இப்போதுதான் உன்னுடைய துணை புத்தி வந்து அவர்களை விட்டு விலகி வந்துவிட்டார். இப்போது உன்னுடைய துணை மிகவும் கஷ்டத்திலும் துயரத்திலும் இருந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. உன்னை விட்டு பிரிந்ததற்கான அருமையை இப்பொழுதுதான் அவர் உணர்ந்தும் இருக்கின்றார். இத்தனை நாட்களாக அவருடைய தேவையான நண்பர் கட்டுப்பாட்டில் உன்னுடைய துணை இருந்தார். நண்பனின் உண்மையான முகம் இப்போதுதான் அவருக்கு வெளிப்பட்டது. அதனால் வெளியில் வந்து உன்னுடைய துணை மிகவும் கஷ்டத்தில் உள்ளார் தங்கமே. உன்னை பிரிந்து சென்றதுக்கான தண்டனையையும் அவர் இப்பொழுது அனுபவித்து விட்டார். எதற்கு நான் கண்டு கொள்ளவில்லை என்று உன்னுடைய மனம் வருந்துகின்றாயா? உன்னை இந்த அளவிற்கு கஷ்டப்படுத்தி சென்ற உன்னுடைய துணைக்கு தக்க தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதுதான். ஏனென்றால் தவறு செய்தால் தண்டனை என்பது இருப்பதால் தான் மீண்டும் தவறு செய்யாமல் இருப்பார்கள். அதற்காகத்தான் அவருடைய கர்ம வினையை அவர் அனுபவித்து விட்டார். நீ எதிர்பார்த்த அந்த ஒரு நல்ல விஷயத்திற்கு நேர்மறையான பதில் எதிர்பார்த்த இடத்தில் இருந்தே உனக்கு நிச்சயம் வரும். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைதான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மன தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு பக்க பலமாக என்றும் நான் இருப்பேன். இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவும் தவறாக போய்விடவில்லை. முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்து. என்னை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடந்து விடாது. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கை இழக்காதே. உன்னுடைய வேண்டுதல்கள் வீண் போகாது. உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னுடைய துணை இப்பொழுது கஷ்டத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார். அவர் உன்னிடம் வந்து ஆறுதல் தேட நினைக்கின்றார். அப்படி வரும்பொழுது உன்னால் முடிந்த ஆறுதலை அவரிடம் கொடு தங்கமே. ஏனென்றால் இப்பொழுதுதான் தண்டனையை அனுபவித்துவிட்டு உன் அருமையை புரிந்து கொண்டு வருகின்றார்.
விடா முயற்சியை கடலிடம் கற்றுக்கொள். கடமையை சூரியனிடம் கற்றுக்கொள். உத்வேகத்தை காட்டாரிடம் கற்றுக்கொள். புன் சிரிப்பை பூக்களிடம் கற்றுக்கொள். சுறுசுறுப்பை எறும்பிடம் கற்றுக்கொள். சேமிப்பை தேனீயிடம் கற்றுக்கொள். பொறுமையை பூமியிடம் கற்றுக்கொள். கருணையை என்னிடம் கற்றுக்கொள். உன்னோடு நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.